சத்ய சனாதன தர்மத்தை பற்றிய செய்திகளை நிறுவுவதில் தொடர்ந்து மும்முரமாக இருந்தவர் நமது மதிப்பிற்குரிய சாஸ்திரி ஜி. மதங்களின் இந்த சுற்றுப்பாதையில் மில்லியன் கணக்கான மைல்கள் மற்றும் இரண்டாயிரம் ஆண்டுகள் உட்பட ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் எடுக்கும் மில்லியன் கணக்கான மைல்களின் பயணத்தை பூமி அன்னை முடிக்கும் போது அவர் இந்த தற்போதைய காலகட்டத்தில் வருகிறார். முழு பாதையிலும் இருபத்தியோராம் நூற்றாண்டின் ஆரம்பம் மிகவும் தனித்துவமானது, ஏனென்றால் இது மனிதர்களும் கடவுளும் முதல் முறையாக சந்திக்கும் நேரம். முதன் முறையாக மனிதர்கள் தங்களை பெற்றெடுத்த பெண்ணைக் காணும் பாக்கியம் பெற்றனர். இருப்பினும் இது பொய்க்கும் உண்மைக்கும் இடையிலான மோதல்களின் நேரம். புளூட்டோவிலிருந்து இங்கு வரையிலான நீண்ட பயணத்தின் பலனை ஒரு ஆன்மா அடையும் நேரம் இது. நல்லவர்கள் ஹோமோசேபியன்களிடம் இருந்து தெய்வீகத்தை அடையும் நேரம் இது. கடவுள் இருக்கிறார் என்பதை நிரூபிக்க வேண்டிய நேரம் இது. வரப்போகும் பூமியில் வாழும் மக்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு வரலாறாக மாறும் இந்த காலகட்டத்தில் ஒரு தனித்துவமான சம்பவம் இங்கே நடக்கிறது. புளூட்டோவிலிருந்து சொர்க்க உலகம் வரை பில்லியன் கணக்கான மைல்கள் மற்றும் மில்லியன் கணக்கான ஆண்டுகள் நீண்ட பயணத்தின் மத்தியில் பூமியில் இந்த சில நாட்கள் மிகவும் பரபரப்பான வரலாற்றை பெற்றெடுக்கின்றன, ஏனென்றால் இது மனிதர்கள் முதல் முறையாக சந்திக்கும் ஒரு அற்புதமான தருணம். அவர்களின் கடவுள். வரப்போகும் பூமியின் அப்பாவி மக்களுக்கு வாக்கு கொடுக்கிற வியக்க வைக்கும் வரலாறு இது. பூமியில் இப்படிப்பட்ட பொய்யர்கள், மோசடிக்காரர்கள், வன்முறையாளர்கள், தீயவர்கள், முட்டாள்கள், தங்களை மதவாதிகள் என்று அழைத்துக் கொண்டு தம்மை பிறப்பித்தவர், உயிர் கொடுப்பவர், தமக்கு எல்லாவற்றையும் அளிப்பவர் என்று வன்மையாக கலகம் செய்தவர்கள் பூமியில் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை அறிந்து வியப்படைகிறார்கள். ஏனெனில் இந்த சம்பவம் எந்த மத சாஸ்திரத்திலும் வந்த கதையோ அல்லது கற்பனை கதையோ அல்ல. கடவுள் நம்பிக்கை கொண்ட எக்கால மதத்தினரும் கூட தங்கள் கடவுள் பரலோகத்தில் இருந்து பூமிக்கு வந்ததாக ஊடகங்கள் மூலம் செய்திகளில் பார்க்கும் உண்மை செய்தி இது. அவள் ஒரு அழகான பெண்ணின் உடலில் இருந்தாள். ஆமாம் சார், உண்மைதான். அவள் எண்பது வருடங்கள் பூமியில் நடமாடிக்கொண்டே இருந்தாள். இந்த பெரிய கோவில்களையும் தேவாலயங்களையும் யாருக்காக கட்டினீர்களோ, யாருக்காக நீங்கள் ஜெபிக்கிறீர்களோ, நான் தான். கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகளாக நீங்கள் யாரை சந்திக்க ஆயிரக்கணக்கில் முயற்சி செய்து வருகிறீர்கள். அந்த வேதங்கள் பாதையை காட்டக்கூடும் என்ற நம்பிக்கையில் நீங்கள் என்னை தேடி வேதங்களை வாசித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
நீங்கள் சாதனா, தவம் அல்லது உங்கள் வேதத்தில் எழுதப்பட்ட அனைத்தையும் பின்பற்றி வருகிறீர்கள். யாரோ என்னை பார்த்ததாக கூறுவதையும், நீங்கள் என்னை எப்படி பார்க்க முடியுமோ அதை செய்யுமாறு அறிவுறுத்தியதையும் நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தீர்கள். நீங்கள் பிரசங்கங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், புண்ணிய ஸ்தலங்களை தேடிக்கொண்டே இருக்கிறீர்கள். நான் தான், நான் இங்கே இருக்கிறேன், நீங்கள் தேடிக்கொண்டிருந்தேன், இப்போது நான் இங்கே இருக்கிறேன். நான் சொல்வதை கேள். உங்களிடம் சொல்ல எனக்கு நிறைய விஷயங்கள் உள்ளன. நீங்கள் எப்படி பெரியவராக முடியும் என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் உன்னை மிகவும் புத்திசாலியாகவும் புத்திசாலியாகவும் ஆக்க விரும்புகிறேன். இன்பம் எங்கே இருக்கிறது, துக்கம் எங்கே இருக்கிறது என்பதை நீங்களே கண்டுகொள்ளும் வகையில் இந்த வேதங்கள் மற்றும் சாமியார்களின் ஞானத்தை விட உங்களை ஆயிரம் மடங்கு ஞானமுள்ளவர்களாக ஆக்க விரும்புகிறேன். உங்கள் எதிர்காலத்தை நீங்களே தீர்மானிக்கலாம். நான் வேறொரு கிரகத்தில் இருந்து வருகிறேன். நான் தேவலோகத்திலிருந்து வந்திருக்கிறேன். அதை நீங்கள் சொர்க்கம், ஜன்னத், வைகுண்டம், சத்யலோக், நிர்வாணம், முக்தி அல்லது மோட்சம் என்று அழைக்கிறீர்கள். உன் உண்மையான அம்மாவை உனக்கு அறிமுகப்படுத்த வந்தேன். நீங்கள் கடவுள் என்று அழைக்கும் உங்கள் நிஜ வாழ்வை கொடுப்பவரை உங்களுக்கு அறிமுகப்படுத்த வந்துள்ளேன். உங்கள் தாயின், உங்கள் பூமி தாயின் அற்புதமான ரகசியங்களை உங்களுக்கு சொல்ல வந்தேன். உங்கள் பூமி தாய் இதுவரை உனக்காக என்ன செய்திருக்கிறாள், அவள் அடுத்து என்ன செய்ய போகிறாள், இந்த இறுதித் தேர்வு நேரத்தில் நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லவே நான் இங்கு வந்திருக்கிறேன். தெய்வீகங்களின் இருப்பிடம். ஆனால் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், அந்த பெண்ணின் உடலில் வசிக்கும் பிரம்ம பரமாத்மாவின் வார்த்தைகளை பூமியில் ஒரு நபர் கூட கேட்பதில்லை அல்லது அந்த பரமாத்மாவை யாரும் நம்புவதில்லை. மக்கள் அவளை சாதாரண தோற்றமுடைய சாதாரண பெண்ணாகவே பார்க்கிறார்கள். அதற்கு மேல் அவளுக்கு எந்த மத உடையோ இல்லை, எந்த ஒரு புனித பிரிவையோ, ஆன்மீக அமைப்பையோ, வழிபாட்டு முறையையோ அல்லது நன்கு அங்கீகரிக்கப்பட்ட குருவை பின்பற்றுகிறவளோ இல்லை. மக்கள் அவளை ஒரு சாதாரண பெண் என்று நினைக்கிறார்கள். அதனால்தான் பெரும்பாலான மதங்களைச் சேர்ந்தவர்கள் அவளை தங்கள் மதத்திற்கு மாற்ற முயற்சிக்கிறார்கள். பல பாபாக்கள் அவளை செல்லி என்று அழைக்கப்படும் சிஷ்யனாக்க முயற்சி செய்கிறார்கள். அவர்கள் தங்கள் மதம் பெரியது அல்லது அவர்களின் வழிபாட்டு தலைவர் பெரியது என்று அவளை நம்ப வைக்க முயற்சிக்கிறார்கள். இப்போது அவளை நம்புவதையும் நம்புவதையும் மறந்து, அந்த அழகிய பெண்ணிடம் கற்றுக்கொள்வதை மறந்து, அவளிடம் கேட்பதையும் கற்றுக்கொள்வதையும் விட்டுவிட்டு, பிறப்பு, இறப்பு, சொர்க்கம் போன்ற விலைமதிப்பற்ற ரகசியங்களை பற்றி பூமியில் உள்ளவர்கள் அவளை யாராலும் கூட முடியாத அளவுக்கு வாத்து குலுங்கும் வரலாற்றை உருவாக்குகிறார்கள்.
மனிதன் தன் சொந்த கடவுளைக் கொண்டு இப்படிப்பட்ட பயங்கரமான காரியத்தை செய்ய முடியும் என்று கற்பனை செய்து பாருங்கள். பூமியில் உள்ள அனைத்து மத மக்களும் தங்கள் கடவுளை காட்டிக் கொடுக்கிறார்கள், ஏனென்றால் அந்த அழகான பெண்ணின் உடல் அவர்களின் புனித நூல்களில் விவரிக்கப்பட்டுள்ளபடி மற்றும் வளர்ச்சியடையாத மனநிலையில் இல்லை. வானத்திலிருந்து வரும் கடவுள் ஒரு பெண்ணாகவோ அல்லது பெண்ணாகவோ இருக்க மாட்டார் என்றும் அவர் நிச்சயமாக ஆணாகவே இருப்பார் என்றும் பல சாஸ்திரங்களில் எழுதப்பட்டுள்ளது. கடவுள் பெண்ணாக இருக்க முடியாது. பெண்கள் தூய்மையற்றவர்கள் மற்றும் வாக்களிக்க மற்றும் புனித சடங்குகளை செய்யக்கூட அனுமதிக்கப்படுவதில்லை. பல மதங்களில் பெண்கள் தூய்மையற்றவர்களாகவும் புனிதமற்றவர்களாகவும் கருதப்படுகிறார்கள் மற்றும் பிரார்த்தனை கூட்டங்களுக்குள் நுழைவது தடை செய்யப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட நிலையில் ஒரு பெண்ணின் உடலில் இருப்பதால் பாதி பேர் இந்த உண்மையான கடவுளுக்கு முதுகு காட்டி விடுகிறார்கள். மேலும் அதை மறந்துவிடு. நீங்கள் இருக்க முடியாது அல்லது நீங்கள் ஏமாற்றுவதில் நிபுணராக இருக்கலாம். இங்கே அழகாக தோற்றமளிக்கும் மதங்கள் பொய்யானவை. ஒவ்வொருவரின் டிஎன்ஏவின் ஒவ்வொரு அணுவிலும் பொய் இருக்கிறது. உதாரணத்திற்கு, ஒரு பாபா உருகிய மெழுகுடன் பஞ்சு திரியை கலந்து குளிரில் கடினப்படுத்துகிறார். பின்னர் அவர் அந்த திரியை ஒரு மண் தியாவில் வைத்திருக்கிறார். பின்னர் பொதுமக்கள் முன்னிலையில் அந்த தியாவில் சிறுநீர் கழித்தார். பிறகு தீப்பெட்டியை கொண்டு திரியை கொளுத்துகிறார். பஞ்சு மெழுகில் ஊறியது என்பது யாருக்கும் தெரியாது. பார்க்கும் பொதுமக்கள் பாபாவை சித்தர் அல்லது கடவுள் என்று அறிவிக்கிறார்கள். ஏனெனில் பிறப்புறுப்புடன் கூடிய எண்ணெயை உள்ளிழுப்பதும் அந்த எண்ணெயை சிறுநீர் கழிப்பது போல் வெளியேற்றுவதும் ஒரு மகாத்மாவின் சாதனை குண்டலினி சித்திக்கு சான்றாகும் என்று அவர்களின் வேதத்தில் எழுதப்பட்டிருந்தது. உடனே அந்த பாபாவிற்கு கோவில் கட்டப்பட்டது. அந்த பாபாவை நம்புவதால் விசுவாசிகளின் விருப்பங்கள் உடனடியாக நிறைவேறும் என்று பேராசை கொண்டவர்களுக்கு பல சோதனைகள் கொடுக்கப்படுகின்றன. உடனே கோடிக்கணக்கான மக்கள் அவரை பின்பற்றுபவர்களாக மாறுகிறார்கள். மேலும் சிறிது நேரம் கழித்து ஐம்பது பேர் இரவும் பகலும் மும்முரமாக அந்த கோவிலில் உள்ள லட்சக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்பிலான காணிக்கைகளை எண்ணி வருகின்றனர். இதுதான் இந்த மிருத்திய லோகத்தில் உள்ள தந்திரங்களின் சக்தி. இங்கே பொய்யை விட பெரியது எதுவுமில்லை. இந்த சக்தி வாய்ந்த பொய் எண்பது வருடங்கள் கடவுளின் வாயை மூடி வைக்கும். ஆமாம் சார், நீங்க கேட்டது சரிதான். இப்போது சொல்லுங்கள், பணம் நிரப்பப்பட்ட நூறு சாக்குகளை எண்ணுவதற்கு மக்களுக்கு நேரமில்லாத இடத்தில் நம் சாஸ்திரி போன்றவர்களின் பேச்சை கேட்க யாருக்கு நேரம் இருக்கும்? இவ்வளவு அபரிமிதமான செல்வத்தின் முன் சொர்க்கத்தில் இருந்து வந்த கடவுளையோ மகேஷ் சாஸ்திரியையோ ஏன் கேட்பார்?
ஒரு வஞ்சக கடவுளிடம் ஆயிரம் கிலோ தங்கம் இருந்தால் பொதுமக்கள் சொல்வதை கேட்பார்களா? அல்லது சொர்க்கத்தில் இருந்து வந்த இந்த கடவுள் ஒரு பெண்ணின் உடலில் குடியிருந்தாலும் பணம் இல்லாததால் பல நாட்கள் பட்டினி கிடக்கும். அவனை யார் கேட்பார்கள்? இங்கு தனது சிறுநீரால் தீபம் ஏற்றும் அதிசயம் நிகழ்த்தும் பாபாவின் புகைப்படம் ஒவ்வொரு வீட்டிலும் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. மக்கள் அவரை வணங்குகிறார்கள். மக்கள் அவரது ஆரத்தி செய்கிறார்கள். அவரது சிலைக்கு மக்கள் உணவு வழங்குகின்றனர். பல பணக்காரர்களின் வீடுகளில் ஒரு பெரிய அறையில் அந்த பாபாவின் கோவில் கூட உள்ளது. அரண்மனை போன்ற அந்த அறை அவருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. ஆமாம் சார், இது மிருத்யு லோக். இது ஆரம்பம் முதலே இங்கு கடைபிடிக்கப்படும் ஒரு பழமையான பாரம்பரியம். இதுதான் இங்குள்ள வழக்கம். இந்த நடைமுறைக்கு எதிராக யாரும் பேச துணியக்கூடாது. அதனால்தான் ஆவேசம் நிறைந்த பிரம்மா பரமாத்மாவின் உடலில் வசிக்கும் தேவலோகத்திலிருந்து வந்த பெண்ணுக்கும் வாயை மூடிக்கொள்ளும் தைரியம் வந்தது. மிகவும் உணர்ச்சிவசப்பட்டாலும் இந்த பாரம்பரியம் அவளால் வெளிப்படுத்தப்படவில்லை. அதனால்தான் அவளால் இந்த பூமியில் எண்பது வருடங்கள் வாழ முடிந்தது. இங்குதான் இயேசு தவறு செய்தார். இந்த மரபுக்கு எதிராக வாய் திறந்தார். இந்த மிருத்யு லோகத்தை தரிசித்த மற்ற எல்லா கடவுள்களும் இந்த மரபுக்கு எதிராக வாயை திறந்த நொடியில் வெட்டப்பட்டனர். அவர்கள் ஹலாலாக்கப்பட்ட போதிலும் நல்ல பலன் என்னவென்றால் அவர்கள் மக்களுக்கு உண்மையை சொன்னார்கள். இல்லையெனில் அவரது சிறுநீரில் விளக்குகளை ஏற்றிய பாபாவை பின்பற்றுபவர்கள் அனைவரும் என்றென்றும் நரகத்தில் அழுகியிருப்பார்கள். அவர்கள் பல பிறப்பு மற்றும் இறப்புகளை கடந்து மிகவும் மோசமாக அழுவார்கள். கடவுள் ஹலாலாக்கப்பட்டவுடன் அதுவே செய்தியாக மாறியது. பாதி பேர் உடனடியாக அந்த பாபாவின் சிலையை தங்கள் வீடுகளுக்கு வெளியே எறிந்துவிட்டு தங்கள் தாயை பின்தொடரத் தொடங்கினர். சத்திய சனாதன தர்மத்தில் நம்பிக்கை கொள்ள ஆரம்பித்தார்கள். மற்ற பாதி நரகத்தில் அல்லது இந்த மிருத்யு லோகத்தில் அழுகலாம். ஏனெனில் இந்த இரக்கமுள்ள தாய் பிடிவாதமான முட்டாள்களை தெய்வீக ஆத்மாக்களின் உலகத்திற்கு அழைத்துச் செல்ல முடியாது. இது இயற்கை அன்னையின் சட்டம். ஆமையா, இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தும் அதன் சரியான சட்டத்துடன் பராமரிக்கப்படுகின்றன. இயற்கை அன்னையின் சட்டம் மட்டுமே சரியான சட்டம். இது மர்மமான மதங்கள் மற்றும் மர்மமான பாபாக்களின் உலகம். எந்த மோசடியும் ஏமாற்றும் பாசாங்கும் எவ்வளவு ரகசியமாக வைக்கப்படுகிறதோ அந்த அளவுக்கு அவை பலமாகி பல ஆண்டுகளாக செழித்துக் கொண்டே இருக்கும். அவ்வளவுதான். பொய்யை ஒருபோதும் அம்பலப்படுத்தக்கூடாது.
பொய்யின் மூலம் ஒரு பிரிவை நிறுவிய பெரும்பாலான பாபாக்களும் அந்த ரகசிய பொய்யை அவர் இறக்கும் வரை யாரிடமும் வெளிப்படுத்துவதில்லை. பின்னர் அவர் இறந்த பிறகு அதை தன்னுடன் எடுத்துச் செல்கிறார்கள். இந்த மிருத்யு லோகத்தில் கடவுளின் பெயரில் பொய் ஒரு மகிமையான சக்தியை கொண்டுள்ளது. பொய்கள் இங்கு அமோகமாக வளர்கின்றன. மந்திரவாதிகளுக்கு கடவுளாக மாறுவது இன்னும் எளிதானது. சாஸ்திரி ஜியின் பல நலம் விரும்பிகள் கூட பூமி அன்னையை பற்றிய இந்த பயனற்ற போதனையை விட்டுவிட்டு அதற்கு பதிலாக சில மந்திர தந்திரங்களை செய்ய வேண்டும், மக்கள் அவரை ஏற்றுக்கொள்வார்கள் என்று பலமுறை அவரிடம் பரிந்துரைத்தனர். ஆனால் நீதியில் வல்லவரான சாஸ்திரி ஜி கடவுளின் பெயரால் நடக்கும் இந்த மோசடி செயல்களை வேரறுக்கும் பணியை கடவுள் தனக்கு கொடுத்ததாக அந்த நலம் விரும்பிகளிடம் கூறவில்லை. இந்த மண்ணுலக முட்டாள்களின் கடவுள் மனித உடம்பில் பூமியில் நடமாடும் போது உலகம் முழுவதும் நிறைந்திருக்கும் பொய்யைக் கண்டு இந்த கடவுளின் மனம் குழம்பிப் போகிறது. பரம பிரம்மனின் இந்த ஆத்மா இப்போது சூரியனுடன் இணைந்த முந்தைய பூமியில் ஒன்றிற்குச் சென்றபோது வெறுப்பு மதத்தின் அனைத்து பிரார்த்தனை நினைவுச் சின்னங்களையும் அழிக்கச் சொன்னாள். அப்போதுதான் பூமியை அதிலிருந்து விடுவிப்பாள் என்று சொன்னாள். புற்றுநோய் மதம். பின்னர் அந்த வெறுக்கத்தக்க மதத்தின் வன்முறையாளர்கள் அவளை இரக்கமின்றி கொன்றனர். இயேசுவின் கதை மிகவும் பழையது அல்ல, அவரும் சிலுவையில் அறைந்து கொடூரமாக கொல்லப்பட்டார். இது போன்ற முடி சூட்டும் சம்பவங்கள் வெவ்வேறு பூமியிலும் நடக்கின்றன. முன்னொரு பூமியில் இந்த தெய்வீக பெண் அனைத்து மக்களின் தவறான நடத்தையால் மிகவும் வருத்தப்பட்டாள். எனவே அவள் வைகுண்டத்தின் திறவுகோலை கடலில் வீசினாள் என்று கூறப்படுகிறது. இதன் விளைவாக பூமி வானத்தின் சுற்றுப்பாதைக்கு முன்னேறவில்லை. அங்குள்ள மக்கள் பரிணாம வளர்ச்சி அடையவில்லை. அந்த மக்கள் சொர்க்கத்திற்கு செல்லவில்லை. டஜன் கணக்கான பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியில் தொடர்ந்து பரிதாபமாக அவதிப்பட்டனர். அவர்களின் தவறான நடத்தை காரணமாக முழு சூரிய குடும்பத்தின் சமநிலை சீர்குலைந்தது. அதனால்தான் செவ்வாய் கிரகத்தில் போபோஸ் மற்றும் டீமோஸ் என்ற இரண்டு நிலவுகள் ஏன் உள்ளன என்று ஆர்வமுள்ள சிலர் கேட்கலாம். இப்படிப்பட்ட விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு ஆணவம், பிடிவாதம், முட்டாள்தனம் இருக்கக்கூடாது, ஆனால் பணிவு இருக்க வேண்டும். உண்மைக்கும் பொய்க்கும் இடையே நடந்த போராட்டத்தில் பல முந்தைய பூமிகளிலும் இந்த கடவுள் ஆன்மா கொண்ட பெண்ணுக்கு இதயத்தை உலுக்கும் சம்பவங்கள் நடந்துள்ளன. மாறிவரும் இந்த உலகில் வரலாறுகளும் சில காலங்களுக்கு மட்டுமே நீடிக்கும் என்பதால் அந்த வரலாறுகள் இப்போது மறைந்துவிட்டன.
உண்மையில், சூரிய குடும்பத்தின் அனைத்து கிரகங்களுக்கும் இது ஒரு ஆச்சரியமான நேரம், ஏனெனில் இந்த காலகட்டத்தில் அனைத்து கிரகங்களும் தங்கள் சுற்றுப்பாதையை விட்டு வெளியேறி சூரியனுக்கு அருகில் ஒரு சுற்றுப்பாதையை நகர்த்த தயாராகி வருகின்றன. ஆனால் பூமியில் வாழும் மக்களுக்கு இந்த நேரம் வியக்கத்தக்க அற்புதமானது, சிலிர்ப்பானது மற்றும் ஆச்சரியங்கள் நிறைந்தது. ஒவ்வொரு பூமியின் வரலாற்றிலும் அத்தகைய காலம் ஒருமுறை மட்டுமே வரும். ஏனென்றால், கடவுள்களைத் தவிர, முழு வளர்ச்சியடைந்த ஹோமோசேபியன்ஸ் இனம் மட்டுமே இந்த நிகழ்வை புரிந்து கொள்ளும் திறன் கொண்டது. அதனால்தான் முதிர்ச்சியடைந்த மனிதர்களுக்கு இந்த பரபரப்பான மர்மத்தை சொல்ல கடவுள் ஒரு பெண் உடலில் மனிதர்களிடையே வருகிறார். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதனும் கடவுளை பார்க்க வேண்டும், அவருக்கு சேவை செய்ய வேண்டும் என்று கனவு காண்கிறான். கடவுளுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற கனவு அவர்களுக்கு இருந்தது. அவர்கள் கடவுளை கண்டால் கடவுளை பிரியப்படுத்த எல்லாவற்றையும் தியாகம் செய்வார்கள். ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் பல அற்புதமான செயல்களை செய்யும் வல்லரசு உண்மையிலேயே கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு பெரியவனாக இருக்க வேண்டும். மேலும் பூமியில் இரண்டாயிரம் ஆண்டுகளில் மனிதனும் கடவுளும் முதன்முறையாக சந்திக்கும் ஒரே தருணம் இதுவாகும். தன்னை பெரியவர் என்று கருதும் மனிதன் தனது முட்டாள்தனத்தை நிரூபித்து ஒரு விசித்திரமான வரலாற்றை உருவாக்குகிறான். அவள் வருவதற்கும் அவள் உண்மையான கடவுள் என்பதற்கும் கடவுள் ஆயிரக்கணக்கான சான்றுகளை கொடுப்பதால் வரலாறு படைக்கப்படுகிறது. ஆனால் இந்த அகங்கார மனிதன் உண்மையான கடவுளை கடவுளாக ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. உண்மையான ஆதாரங்களை புரிந்து கொள்ள விரும்பவில்லை அல்லது அவற்றை கற்றுக்கொள்ள விரும்பவில்லை. மக்களின் மனம் மாயாஜாலின் பிடியில் உள்ளது, பொய்களின் மாயை வலை. அசுத்தமான பொய்க் கதைகளின் குப்பைகளால் மனம் நிறைந்திருக்கிறது. பொய்மையே இங்குள்ள மரபு ஆதலால் ஆணவக்காரர்கள் அனைவரும் பொய்யின் பலமான ஆதரவாளர்களாகவும் உள்ளனர். அதனால்தான் உண்மையான கடவுளை மக்களால் அடையாளம் காண முடியவில்லை. அதனால்தான் கடவுளுக்கு சேவை செய்வதற்கு பதிலாக அவருடன் இது போன்ற முட்டாள்தனமான செயல்களை செய்கிறார்கள். எல்லா சக்தி வாய்ந்த கடவுளுக்கும் இது போன்ற ஒரு சம்பவத்தை புரிந்து கொண்ட பிறகு நல்லவர்கள் வாந்தி எடுக்கிறார்கள். ஒவ்வொரு பூமியின் லட்சக்கணக்கான மைல்களின் நீண்ட பயணத்திலும் கடவுளுடைய வாக்குறுதிகள் உண்மை என்று நிரூபிக்கப்பட்ட ஒரே காலகட்டம் இதுதான். கடவுள் பூமியில் அவதரிக்கிறார் என்பதை கடவுள் காட்ட வேண்டிய நேரம் இது. பூமிக்கு வா. மக்களின் பிரார்த்தனைகளுக்கு செவிசாய்க்கிறார்.
நல்லவர்களை கடவுள் பாதுகாக்கிறார். கடவுள் நல்லவர்களின் துன்பங்களை நீக்குகிறார். இந்த இறைவனால் மட்டுமே மனிதரின் துன்பத்தை நீக்க முடியும். இந்த கடவுளால் மட்டுமே சொர்க்கம், தேவலோகம், வைகுண்டம், முக்தி அல்லது மோட்சம் கொடுக்க முடியும். இப்படி பல கோவில்கள், தேவாலயங்கள் கட்டப்பட்ட ஒரு வல்லரசு உண்மையிலேயே இருக்கிறது என்பதை கடவுள் நிரூபிக்க வேண்டிய நேரம் இது. ஆம் ஐயா, கடவுள் உண்மையிலேயே இருக்கிறார் என்பதை எல்லாம் வல்ல இறைவன் காட்டும் நேரம் இது. அந்த வல்லரசு இருப்பது உண்மை என்ற நம்பிக்கையில் மக்கள் எதற்காக மந்திரம், தியானம், தவம், சாதனா, வேதம் படிப்பது மற்றும் பல நல்ல செயல்களை செய்தார்கள். சொர்க்கம் இருக்கிறது, முக்தி இருக்கிறது, வைகுண்டம் இருக்கிறது, நரகம் இருக்கிறது, மோட்சம் இருக்கிறது, இறுதியில் சத்தியம் ஜெயிக்கும். பிரபஞ்சத்தின் பூமிக்குரிய உலகில் இந்த நேரம் மிகவும் உற்சாகமானது. ஏனென்றால் கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகளில் பல மதங்கள், பிரிவுகள், வழிபாட்டு முறைகள், தத்துவங்களை உருவாக்கிய வல்லரசு மனித இனத்திற்கு கடவுள் சொல்ல வேண்டிய நேரம் இது. மற்றும் பல சூப்பர் பவர், சூப்பர் சோல் உண்மையாகவே உள்ளது. இந்த நேரத்தில் அது வெளிப்படையாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் இந்த வல்லரசு மக்கள் கற்பனை செய்து கொண்டிருப்பதை விட பல ஆயிரம் மடங்கு பெரியது என்பது வேறு விஷயம். யாருக்காக மக்கள் துறவிகள், மகாத்மாக்கள், துறவிகள், துறவிகள் ஆகிவிடுகிறார்களோ, யாரை பற்றி தியானம் செய்யும் துறவிகள், புத்திசாலிகள், பக்திமான்கள் என பிரசங்கம் செய்து கடவுளின் இருப்பில் நம்பிக்கையை பேணுமாறு பிறருக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். நல்லவர்கள் இரட்சிக்கப்படுவதால் நல்லவர்களாக இருங்கள். இறுதி மற்றும் நித்திய உண்மையை நிலைநாட்ட கடவுள் பூமிக்கு வருகிறார். இந்த பரபரப்பான காலகட்டத்தில் பல ஆச்சரியங்களில் இரண்டு. முதலாவதாக, அதே நேரத்தில் பெரிய கடவுள் ஒரு பெண்ணின் வடிவத்தில் பூமியில் நடமாடுகிறார். இரண்டாவது ஆச்சரியம் என்னவென்றால், பூமியில் உள்ள எந்த மனிதனும் அந்த உண்மையான கடவுளை நம்பவில்லை. பூமியில் ஆச்சரியங்கள் நிறைந்த காலம் இது. பிரபஞ்சத்தை இயக்கும் இந்த வல்லரசு உண்மையில் மிகப்பெரியது. இந்த ஆத்மா பரமபிதா என்று அழைக்கப்படுகிறது. மேலும் பரம கடவுள், எல்லாம் வல்லவர், எல்லாம் வல்லவர் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த உலகத்தின் அனைத்து ரகசியங்களுக்கும் காரணங்களை இந்த பரமாத்மா பரமாத்மா மட்டுமே அறிவார். ஏனென்றால் இந்த ஆத்மாவே இந்த உலகத்தை உருவாக்குகிறது, இந்த உலகத்தை இயக்குகிறது மற்றும் அதில் மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. இந்த ஆன்மா பிரபஞ்சத்தின் மிகவும் புனிதமான ஆன்மா மட்டுமல்ல, சாஸ்திரி ஜி அதை தெளிவாக விளக்கினார். இந்த ஆத்மாவும் இந்த தாய் பூமியின் ஆத்மா. அவள் இந்த தாய் பூமியைப் போலவே பெரியவள். அவள் தாய் பூமியைப் போல தூய்மையானவள். பிரபஞ்சத்தில் தாயை விட புனிதமானது எதுவுமில்லை. அதனால்தான் இந்த ஆத்மா ஒரு பெண்ணின் உடலில் பிறக்கிறது.
இது மாதா, தேவி மாதா, தாய் அல்லது மா என்றும் அழைக்கப்படுகிறது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்குப் பிறகு, தாய் பூமியின் குழந்தைகள் தங்கள் தாய் பூமியை புரிந்து கொள்ளும் திறன் கொண்டவர்களாக மாறும்போது, இந்த தாய் தனது குழந்தைகளுக்கு மிக முக்கியமான ஒன்றைச் சொல்லும்போது, அந்த தூய்மையான ஆத்மாவுடன் பெண்ணின் வாயால் அவள் அதைச் சொல்கிறாள். புளூட்டோவின் சுற்றுப்பாதையில் இருந்து இந்த அன்னை நம்மை எப்படி இங்கு கொண்டு வந்தாள், இடையில் என்ன நடந்தது, எப்போது நடந்தது, எங்கே நடந்தது, எப்படி, ஏன் நடந்தது போன்ற அனைத்து ரகசியங்களையும் பூமி அன்னை நம் சாஸ்திரியிடம் கூறியுள்ளார். விரைவில் இந்த இரகசியங்கள் அனைத்தும் இந்த தெய்வீக புனித அன்னையின் வாயிலிருந்து வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. அமாவாசையின் பிறப்புடன் வரவிருக்கும் சகாப்த மாற்றத்தின் ரகசியங்களையும், பரலோகத்தில் உள்ள நல்ல ஆத்மாக்களுக்கு தெய்வீக உடல்களை வழங்கும் ரகசியங்களையும் இந்த தெய்வீக பெண் புனித தாய் மூலம் அன்னை பூமி வெளிப்படுத்தியுள்ளது. இந்த தெய்வீக அன்னை மூலம் பூமி அன்னை சாஸ்திரிக்கு சொல்லியிருக்கிறார். இந்த தெய்வீக பெண்மணி பூமியின் தாயின் மையத்தில் உள்ள மிகவும் வெப்பமான நிலவின் அறியப்படாத அனைத்து ரகசியங்களையும் வெளிப்படுத்தியுள்ளார். இது முழு உலகத்தையும் பராமரிக்கவும் அனைத்து உயிரினங்களையும் நிலைநிறுத்துவதற்கான ஆற்றலை தொடர்ந்து உருவாக்குகிறது. ஒரு பெண் உடலில் இந்த தாய் பூமிக்கும் இந்த சொர்க்கத்தின் ஆத்மாவிற்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. இவை இரண்டும் ஒன்றே. இந்த ஆன்மாவே பரம பிரம்ம பரமாத்மா. இதுவும் இரட்சகர். இந்த ஆன்மா நல்லவர்களுக்கு மிகவும் நல்லது செய்கிறது. இந்த அனைத்து சக்தி வாய்ந்த ஆன்மா மக்களின் விருப்பங்களை நிறைவேற்றுகிறது. இந்த தாய் பெண் மக்களின் தலைவிதியை தீர்மானிக்கிறார். இந்த அன்னையே முக்தி அல்லது மோட்சத்தையும் தருகிறாள். ஆனால் இந்த சூப்பர் சார்ஜ் செய்யப்பட்ட காலகட்டத்தின் ஒரே சோகமான பகுதி என்னவென்றால், பூமியில் உள்ள மக்கள் தங்கள் கடவுள் இங்கே வந்திருக்கிறார் என்று அறிந்தவுடன், மக்கள் இதையெல்லாம் புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டால், அதன் விளைவாக மக்களின் துயரங்கள் மறைந்துவிடும். ஆனால் உடனடியாக பேரழிவு ஏற்படுகிறது. மாபெரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. மாற்றம் நிகழும், அனைத்தும் புதுப்பிக்கப்படும். இந்த மகத்தான செய்தியை இந்த உடலின் கண்களால் ரசிக்கவும் பார்க்கவும், எண்பது ஆண்டுகளாக இங்கு மோசமாக நடத்தப்படும் தெய்வீக அன்னைக்கு வணக்கம் சொல்லவும் நேரம் இல்லை. இந்த நற்செய்தியின் மகிழ்ச்சியை யாரும் அனுபவிக்க முடியாது, ஏனென்றால் மதங்களின் இந்த சுற்றுப்பாதையில் மகிழ்ச்சி இல்லை. மகிழ்ச்சிக்காக இந்த தாய் தனது சுத்திகரிக்கப்பட்ட குழந்தைகளை தெய்வீக இருப்பிடத்திற்கு உடனடியாக அழைத்துச் செல்கிறார்.